வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Sathyan ராமசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிறைய தொழில் நிறுவனங்கள்லாம் அண்டை மாநிலங்களுக்கும் இந்தியாவுடைய பிற மாநிலங்களுக்கும் போய்கிட்டு இருக்குன்னு தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு அரசியல் விமர்சகரா எதிர்க்கட்சியோட இந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், அவங்க டேட்டா பேக் இல்லாமல் எதுவுமே பேசுறதில்ல, டேட்டா இருக்குது. ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி ஆயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி வந்து ஹுவாஸ்வாங் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து லெதர் இல்லாத லெதர் இல்லாத செப்பல்ஸ் அண்ட் ஷூஸ் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு தூத்துக்குடியில் சமீபத்தில் நடந்த நடந்த ஒரு ஜோனல் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மிட்டில் சொல்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சம்மிட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏறக்குறைய ஆயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி, அந்த ஆயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்டானில் அதற்கான ப்ரொடக்ஷன் பிளான்ட்டை நாங்கள் செட்டப் பண்ணுறோம், இது நேரடியாக இருபதாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்றாங்க. சரி, எல்லாரும் சந்தோஷப்படுறோம், ஓகே, ஆளும் அரசாங்கம் வந்து பெரிய ஒரு சாதனையாகத்தான் கொண்டாடுகிறது. அப்படியே அங்கே கட் பண்ணோம்னா அக்டோபர் மாதம் சாரி நவம்பர் மாதம் நான்காம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு இந்தியா இன்வெஸ்டர்ஸ் பார்ட்னர்ஷிப் கன்சார்ட்டியம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 மூன்று நாள் வந்து தொடர்ந்து வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஈற்று அதை சாரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஈட்டி ஆந்திராவுக்கு கொண்டு வரக்கூடிய டிஃப்ரெண்ட் கம்பெனிஸை கூப்பிட்டு ஒரு கன்சார்ட்டியம் நடக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து அதை தலைமை வகிக்கிறார். அப்போ இதே கம்பெனி வாஸ்வாங்கிற இந்த கம்பெனி குப்பம் தொகுதியில், அதாவது ஐயா சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தொகுதியான குப்பம், சித்தூர் மாவட்டத்தில் உள்ள குப்பம் தொகுதியில் நாங்கள் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி மதிப்பில் இருபதாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அந்த தோல் லெதர் இல்லாத செப்பல் அண்ட் ஷூஸ் நிறுவனத்தை அதனுடைய பிளான்ட்டை நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்றாங்க.
இல்லை, தமிழ்நாட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இப்படி ஒரு இப்படி ஒரு கம்பெனி தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதுன்னு.
அப்போ
அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமும் அது ஆந்திராவுக்கு கைமாறி போகுது அப்படின்னா இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் அப்போதான் வந்து இதை வந்து எடப்பாடியார் அவர்கள் கையில் எடுக்கிறார், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள்.
அப்ப சந்திரபாபு நாயுடுக்கு சாமர்த்தியம் இருக்கு, இப்ப இங்க இருக்கிறவங்க ஆட்சியாளருக்கு இல்லையான்னு பாக்கணுமா?
இதை கையில் எடுக்கிறார். அதுதான் உண்மை. சரி, என்ன அப்படின்னு இதற்கு பின்னாடி உள்ள பேக்ரவுண்ட் ஸ்டோரி எடுத்து பார்க்கும் பொழுது அந்த நிறுவன அதி அதிகாரிகளை வந்து தொடர்பு கொள்கிறாங்க. உங்களை போன்ற ஜேர்னலிஸ்ட்லாம் தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது முதல்ல கங்கை கொண்டாலாம் தரேன்னு சொன்னாங்க. எழுபது லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்குன்னு சொன்னாங்க. எழுபது லட்ச ரூபா acre something that you not be able to afford. சரி, அதற்கப்புறம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு இடம் சொல்கிறாங்க, முப்பத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கருக்கு. அதை we wouldn't afford. ஆனால் அதற்கு மாறாக நேர் மாறாக நாம் யாரும் கனவிலும் கூட நினைக்க முடியாமல் ஒரு வேல்யூவை கோட் பண்ணுறாரு. யார் அப்படின்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள், சந்திரபாபு நாயுடு அவருடைய மகன் அவர்கள். அவங்க என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு ஏக்கருக்கு தொண்ணூத்தொம்பது பைசா, முப்பது லட்சம் எங்கே இருக்குது, எழு ஒரு ரூபா கூட கிடையாது, தொண்ணூத்தொம்பது பைசா ஒரு ஏக்கரு இந்த எடுத்துக்கோ.
ஒரு ரூபா கூட இல்லையா?
அப்போ எந்த ஒரு ஆ அதுதான் சார், அதுக்கு பின்னாடி உள்ள நம்ம நம்பர்ஸ் தான் சார் பார்க்கணும்.
லாஸ் தானே இப்ப அது ஆந்திரா கவர்மெண்ட்டுக்கு.
இப்போது முப்பது லட்ச ரூபா, ஓகே, முப்பது லட்ச ரூபா, ஓகே, ஃபைனல் ஃபைனல் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். பத்து ஏக்கர் வாங்கினாங்கன்னு வைங்களேன், மூணு கோடி ரூபா. சரி, நூறு ஏக்கர் வாங்கினாங்க முப்பது கோடி ரூபா. என்ன அரசுக்கு ஒரு முப்பது கோடி ரூபா வருமானம் வந்துடும். நூறு ஏக்கரில் அவங்க பிளான் செட் பண்ணுறாங்க, வாய்ப்பே இல்லை. ஒரு ஹையஸ்ட் நம்பர்ஸ் நம்ம போட்டுக்குவோம், ஒரு அசம்ஷன். நூறு ஏக்கரில் போட்டு உங்களுக்கு ஒரு முப்பது கோடி ரூபா வருமானம் வருமா? இப்போ அவங்களுக்கு அதே நூறு ஏக்கருக்கு நூறுரூவா தான் வருமானம், சரிங்களா? ஆனால் அந்த நிறுவனம் அங்கே இருக்கும் பொழுது இருபதாயிரம் பேருக்கு வேலை கிடைக்குதா? ஒன்று. அந்த நிறுவனம் கட்டக்கூடிய டேக்ஸு, அந்த நிறுவனத்திலிருந்து வரக்கூடிய பொருள்கள், அந்த பொருள்கள் வந்து அங்கே உள்ள ரீட்டைலர் மார்க்கெட்டுக்கு எவ்வளோ சீப்பாக அவங்களால கொடுக்க முடியும்? அந்த ரீட்டைலர் மார்க்கெட்டுக்கு, அந்த ரீட்டைலர் மார்க்கெட்லேருந்து ஒரு ஒரு சாமானியன் போய் பொருள் வாங்கும் பொழுது அவனுக்கு அது எவ்வளோ சீப்பாக போய் சேரும்? சரி, அது வந்து எக்ஸ்போர்ட் ஆகியோ அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு போகும்பொழுது அதற்கான ரேட்டு, அதற்கான வரி, ஜிஎஸ்டி எல்லாமே மாறும். அஃப்கோர்ஸ் இங்கே கூட அதே அதுதான் இருக்கும். பட் ஆனால் அடக்க விலைன்றது நம்ம கண்ட்ரோலில் வைக்கலாமா? அதுலேருந்து ஆரம்பிக்கும் சார். இப்போ இந்த இந்த முப்பது கோடினால ஏறக்குறைய வருடம் முப்பது கோடி நமக்கான வருமான இழப்பு இருக்குது. ஸோ இதை தான் அந்த அரசு பார்க்குது. அரசு என்ன பண்ணுது? நிலத்தை எடுத்துக்கோ, நிலத்தை எடுத்துட்டு நீ வந்து அதற்கான உனக்கு என்னென்ன செட் செட்டப்போ எல்லாமே நீ பண்ணு, அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தில் எங்களுக்கு மானிய விலையில பொருள் தான். ரெண்டாவது என்ன சொல்லுதுன்னா, அதில் உள்ள டேக்ஸை நான் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்குது. அது போக என்னுடைய மக்கள், என்னை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் இருபதாயிரம் பேருக்கு வேலை அப்படின்னா அந்த இருபதாயிரம் பேருன்றது இருபதாயிரம் தனிநபர் கிடையாது, அவனுடைய குடும்பம். குடும்பத்துக்கு நாலு பேர் வச்சுட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுது? மாதம் எண்பதாயிரம் பேர் வாழ்கிறாங்க கிட்டத்தட்ட. இது ஒரே ஒரு நிறுவனம், ஒரு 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 சாலிடான ஒரு ஷார்ப்பான டிசிஷன். நான் முப்பது கோடி இன்னைக்கு நான் இழக்கிறேன் அப்படின்ற இன்னைக்கு உள்ள முப்பது கோடி நாளைக்கு எனக்கு மூணு லட்சம் கோடியாக மாறி நிற்கிது ஒரு ஐந்து வருடத்தில். இதுதான் ஒரு அரசு துல்லியமாக, அதுவும் கணக்கச்சிதமாக, சாணக்கியத்தனமாக தனமான அரசு இப்படி தான் முடிவெடுக்கும். இதுவும் பாருங்க, எங்க முதல்வருடைய தொகுதி குப்பம்ன்ற அவருடைய தொகுதியில், அப்போ அந்த தொகுதி மக்கள் நாளை அவர் எதுக்கு ஓட்டு போட மாட்டான்? அடுத்ததே அவர் தானே முதல்வர், இவ்வளோ தானே. இதுதானே சார் அரசியல் கணக்கு, இதுதானே சார் அறிவியல் கணக்கு. இந்த கணக்கை அவருக்கு போட முடியுது. இங்கே விடியா அரசு, இந்த விடியா அரசினுடைய ஐயா மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்களால் போட முடியல சார். இந்த மொத்தத்தையும் திட்டத்தை இயக்கி கொடுக்கிறது யார் அப்படின்னா சந்திரபாபு நாயுடு அவர்களின் மகன். இங்கே ஸ்டாலின் அவருடைய மகன் என்ன பண்ணுறாருன்னா எஃப் ஒன் ரேஸ் ஓட்டிக்கிட்டு இருக்காரு, கார் ஓட்டிக்கிட்டு இருக்காரு சார். எஃப் ஒன் ரேஸ் உங்களுக்கு தெரியுமா சார் என்னென்னு? இங்கே ஒரு அஞ்சு எஃப் ஒன் டிரைவர் பேரை சொல்லுங்கள், தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் யார், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குடும்பம் யார், உங்களுக்கு தெரிஞ்ச யார், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எவருக்குமே வந்து எஃப் ஒன் என்னன்னு தெரியாது. எஃப் ஒன்ல ஓட்டக்கூடிய ஆளுங்க யாருன்னு தெரியாது. நம்ம உட்காந்து எது எஃப் ஒன் மேட்சை பார்த்ததில்ல. எஃப் ஒன்ல என்னென்ன வருது, என்னென்ன அப்டேட்ஸ், எஃப் டூ என்ன, எஃப் த்ரீ என்ன, இந்த கார் ரேஸ் இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்ன, யார் எடுக்கிறாங்க, யார் எடுக்கல, யார் எந்த கம்பெனி ஸ்பான்சர், ஒன்றுமே நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு கார் ரேஸ் அங்கே நடத்தலைன்னா என்ன? இப்போ அதற்காக பல நூறு கோடிகளை செலவழிக்கிறார். இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த என்ன சொல்றது ஸ்டாலின் அவர்கள் எங்கே இருக்காங்க, அங்கே சந்திரபாபு நாயுடு அவரோட மகன் எங்கே இருக்கிறாங்க? யோசிங்க சார். இதுதான் சார். இதனால ஏறக்குறைய ஆயிரத்தி எழுநூறு கோடி நமக்கு நஷ்டம். ஆயிரத்தி எழுநூறு கோடி அவங்க நஷ்டம்ன்றதோட இன்வெஸ்ட்மெண்ட், அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணாங்கன்னா பல லட்சம் கோடிகள் நமக்கு நஷ்டம். அதுதான் உண்மை. சரி, அதை விடுங்களேன். இதே திட்டம், அதாவது ஒரு ஒரு ரூபாய் ஒரு ரூபாய்க்கு ஒரு ஏக் ஒரு ஏக்கர் திட்டம், எண்பதாயிரம் கோடி, அதாவது ஃபிஃப்டீன் பில்லியன் டாலர்ஸ் கூகுள் அவனுடைய ஏஐ ரிசர்ச் சென்டரையும் டேட்டா ரிசர்ச் சென்டரையும் வந்து இதே வைசாகில் திறக்கிறான். எண்பதாயிரம் கோடி ஏறக்குறைய நேராக, அதாவது டிரெக்ட் பயனாளிகள், அதாவது நேரடியாக எத்தனை பேருக்கு வேலை கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அறுபதாயிரம் பேருக்கு வேலை கொடுக்க போகிறான். எங்கே? இந்தியா முழுக்க. ஏன்னா நீங்கள் you cannot expect ஆந்திரால இருந்தே அறுபதாயிரம் பேர் தேர்ச்சி பெற்றவர்கள் கூகுளுக்கு கூகுளுக்கு இணையாக வேலை வேலை பார்க்கக்கூடிய தேர்ச்சி பெற்றவர்கள் ஆந்திராவில் மட்டுமே இருப்பாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியாது. வேற இந்தியா முழுக்க அறுபதாயிரம் பேர் அவன் வேலைக்கு எடுக்க போகிறான். அந்த நிறுவனம் எங்கே எங்கே போகுது? அது ஆந்திராவில் வைசாகில் எங்கே போகுது? அந்த நிறுவனத்தில் வரக்கூடிய டாக்ஸஸ் எங்கே வரும்? அந்த நிறுவனத்தினோட நிறுவனத்தினுடைய நேரடி ஒரு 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 நல்ல விஷயம் அப்படின்னா அது எந்த மாநிலத்துக்கு? அது ஆந்திரா. ஆந்திரா இப்படி செயல்படுது. ஆனால் இங்கே தமிழ்நாடு எப்படி செயல்படுறதுனே தெரியாமல் டிஆர்பி ராஜா ஐயா எடப்பாடியார் அவர்கள் கேட்குறாரு, இதெல்லாம் நீங்கள் வந்து எல்லாம் பொய் சொல்கிறீங்க, இத்தனை நிறுவனங்கள் உள்ளே வந்திருக்கு, முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நாங்கள் ஈட்டி கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஒரு வருடத்திற்குள்ள சொல்கிறாங்க. பொய் சொல்லாதீங்க, வருது வருதுன்றீங்க, எதுவும் வரமாட்டேங்குது, வந்த நிறுவனங்கள்லாம் திருப்பி போயிட்டு இருக்கு, நீங்கள் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னா அவர் வெள்ளை தாள் எடுத்து நான் இதை வாங்கிட்டு போன்றார். அவருடைய வயசு என்ன சார்? டிஆர்பி ராஜாவோட வயசு என்ன? ஐயா எடப்பாடி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் சிலுவம்பாளையத்தில் கிளை செயலாளராக சேர்றாரு. ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் அவருடைய பயணம் மட்டும், அரசியல் பயணம் மட்டும், அந்த வயசு கூட டிஆர்பி ராஜா கிடையாது. அப்போ அவர் நக்கலா வெள்ளை பேப்பர் எடுத்துட்டு இருந்தாங்க, இதான் உங்களுக்கு எடுத்துட்டு போங்கன்றார்.
அப்ப இது வரைக்கும் ஆ இது வரைக்கும் டெவலப்பே ஆகாம இருந்த ஆந்திரா இப்ப மெல்ல மெல்ல டெவலப் ஆகிட்டு இருக்கு.
இது எவ்வளவு பெரிய தவறு.
இது வரைக்கும் டெவலப்பா இருந்த தமிழ்நாடு மெல்ல மெல்ல டவுன் ஆகிட்டு இருக்கு. அப்படிதான் பார்க்கணுமா?
ஆ அதுதான் உண்மை சார். நீங்கள் அந்த குறைகடத்தி இருக்குல்ல, செமி கண்டக்டர்ஸ், செமி கண்டக்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அது ஃபாக்ஸ்கான் நிறுவனம் வந்து வேதாந்தா குழுமம் இருக்கு இல்லைங்களா? வேதாந்தா குழுமம் வந்து நீங்கள் ஏறக்குறைய அவங்க அந்த மெட்டல் உற்பத்தி தான் அவங்களுடைய காப்பர் ஆலை. ஏறக்குறைய அந்த வேதாந்தா நிறுவனத்தினுடைய தூத்துக்குடியில் ஏறக்குறைய நூறு நாட்கள் பிரச்சனை பண்ணாங்க எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில். எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில் நூறு நாட்கள் பிரச்சனை பண்ணி நூறாவது நாள் ஒரு மிகப்பெரிய துர்ச்சம்பவம்லாம் நடந்து, இதெல்லாம் நம்ம மறக்கிறதுக்கு இல்லை. அப்போ அவங்க அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா காப்பர் உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் வேதாந்தாவினுடைய அந்த காப்பர் உற்பத்தி வந்து பண்ணலாம், இந்தியா முழுக்க இந்த லிமிட்டேஷனில் இந்த வரையறையில் காப்பர் உற்பத்தி பண்ணலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்திலேருந்து ஒரு டிரெக்ஷன் வருது. உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் படி இது அலவுடு அப்படின்னு வருது. அப்போ எடப்பாடியார் அன்னைக்கு என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த தமிழ்நாடுக்குள்ளே ஓகே வருதா, அப்போ உச்சநீதிமன்றம் அலோவ் பண்ணிச்சா, இப்போ தமிழ்நாடுக்குள்ளே காப்பரே உற்பத்தி பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு திட்டம், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு டிரெக்ஷனை நான் கொடுத்துட்டேன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு எடப்பாடியார் அப்போ என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு காப்பர் உற்பத்திக்கு தகுந்த மாநிலம் இல்லை அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சிருக்காரு.
அந்த டிரெக்ஷன் படி வேதாந்தாவை உச்ச நீதிமன்றமே அலோவ் பண்ணாலும் தமிழ்நாட்டுக்குள்ள அலோடு கிடையாது, இந்தியாக்குள்ள நீங்கள் வேணாலும் போட்டுக்கோ, முடிஞ்சுது. இதை பண்ணது எடப்பாடி அவர்கள். இந்த வேதாந்தா தூத்துக்குடி சுப்ப துப்பாக்கி சூடுக்கு அப்புறம் நீங்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு ஏதோ வந்து எடப்பாடியார் காலத்தில் நடந்தது சார்.
ஆனா தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு அப்புறம்.
மனசாட்சி படி யோசிச்சு சொல்லுங்க சார், எடப்பாடியார் அவர்கள் ஒரு பதிமூணு பேர் போய் சுடு அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக உங்களுக்கு தெரிகிறாரா சார்? மக்கள் யாரை வேணாலும் ரோட்டில் போகிறோன்னு கூப்பிட்டு கேளுங்க சார், பதிமூணு பேரை சுட்டு கொல்லுங்க அப்படின்னு எடப்பாடியார் போலீஸை ஏவுனார் அப்படின்னு எதிர்கட்சி அன்னைக்கு ஸ்டாலின் அவியலா பண்ணுவோம், நாங்கள் அரசியல் தான் பண்ணுவோம்னு பண்ணார் இல்லையா? அந்த ஸ்டாலின் வந்து அவ்வளோ அரசியல் பண்ணும் பொழுது நீங்கள் யோசிச்சு பாருங்க, எடப்பாடியாரை பாருங்க, அந்த மனிதன் போய் ஒரு பதிமூணு பேர் என்னுடைய தமிழ்நாட்டு மக்களை கொன்னுடுவான்னு அனுப்பியிருப்பாரா? அதுதான் சார் எடப்பாடி. நீங்கள் அதை சரி விடுவோம், நம்ம அது நடந்து போச்சு, நடந்தது நடந்தது, நம்ம அதை மறைக்கிறதுக்கு மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த வேதாந்தா ஃபாக்ஸ்கான் கூட ஒரு டைப் பண்ணுது, ஃபாக்ஸ்கான் கூட ஒரு டைப் பண்ணி இந்தியாவில் இந்த ஒரு செமிகண்டக்டரை நம்ம ஒரு ஒரு உற்பத்தி ஆலையை நம்ம கொண்டு வருவோம், அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோனா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்தியாவில் எங்கே இருக்குது, இதற்கான சோர்ஸ் நிலங்களை சோர்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. நேரடி வேலைவாய்ப்பு வந்து ஒரு லட்சம் பேருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க சார், ஒரு லட்சம் பேருக்கு. அப்போ முதல் முதலாக அந்த திட்டத்துக்கான இடம் சோர்ஸ் பண்ணுறது எங்கன்னா தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் தான் தெலுங்கானாவில் சோர்ஸ் பண்ணுறாங்க, அது இப்போ குஜராத்துக்கு போயிருச்சு, அது வேற கதை, நம்ம விட்டுருவோம். தமிழ்நாட்டில் சோர்ஸ் பண்ணும்போது அந்த ஆய்வாளர்கள் இங்கே வரும்பொழுது, அந்த அதிகாரிகள் இங்கே வரும்பொழுது, அந்த ஆய்வாளர்கள் அதிகாரிகள் இங்கே வரும்பொழுது அவங்ககிட்டயே கமிஷன் பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் நீங்கள் ஒன்றும் இல்லை, இடத்த சோர்ஸ் பண்ண வந்தவங்க, நீங்கள் அந்த நிறுவனம் உள்ள வரல, அந்த நிறுவனம் டீல் போடலை, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம், எத்தனை ஃபேஸஸில் பண்ண போகிறோம், எத்தனை வேர்டிகல்ஸில் பண்ண போகிறோம், எதுவுமே சொல்லலை. இடம் இருக்கா, இடம் வந்து நமக்கு தகுதியான, நம்மளோட ஆலைக்கு தகுதியான இடம்னா ஆராய வந்த அவர்கள்ட்டே இவங்க டீல் பேசுகிறாங்க. இதில் இந்த ஏக்கர் நான் இவ்வளோ முடிச்சு கொடுத்தா நீங்கள் எனக்கு எவ்வளோ தருவீங்க? இது இது யார் பண்ணுறா? அரசாங்கத்திலேருந்து பண்ணுறாங்கன்னா ஐயா எடப்பாடி அவர்கள் குற்றம் சாட்டுறாரு, ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் குற்றம் சாட்டுறாரு, ஐயா அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. அப்போ வேண்டாண்டா, ஏற்கனவே இவனு உள்ள நம்மளை உள்ள அனுப்புகிற மாதிரி அனுப்பி அதுக்கப்புறம் ஆலையை எதிர்த்து போராடுவாங்க, நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு ஃபாக்ஸ்கான் அண்ட் அந்த வேதாந்தா நிறுவனத்தினுடைய அந்த ஜாயிண்ட் வெஞ்சர் வந்து அப்படியே டைரெக்டாக ஆந்திராவில் பார்க்குறாங்க, ஆந்திராவில் சாரி தெலுங்கானாவில் பார்க்குறாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இடமே இல்லை. சரி, குஜராத் குஜராத் வந்தாரே வாழ வைக்கும் மாநிலமாக தமிழ்நாடு ஒரு காலத்தில் இருந்த இடத்துலேருந்து இப்போ குஜராத் இருக்குது, உண்மை அதுதான், அங்கே போயிடுச்சு, முடிஞ்சது முடிஞ்சது. அதே மாதிரி சார் இன்னொரு செமிகண்டக்டர் நிறுவனம் வந்து இது மைக்ரான் டெக்னாலஜிஸ்ன்னு சொல்லி ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது கோடி, six seven seven zero crores டைரெக்டாக அவன் தமிழ்நாட்டுக்கு வரேன்றான். தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லை, நிலமே வந்து எங்கேயும் கொடுக்க முடியாது. ஏன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த நிறுவனம் வந்து சென்னையில் தான் வேணுன்றாங்க, அந்த நிறுவனம் வந்து வேறு எங்கும் கொடுக்க முடியாது, சென்னையில் தான் வேணுன்றாங்க. சென்னையில் ஒரு குறிப்பிட்ட, நான் பேர் சொல்ல வரும்போது குறிப்பிட்ட அமைச்சருடைய ஒரு அறநூறு அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் வந்து இருப்பதாகவும், அந்த குறிப்பிட்ட அமைச்சர் இது என்னோட இடத்துல தான் வரணும்னு சொல்லி அந்த மைக்ரான் டெக்னாலஜியினுடைய ஆய்வாளர்களையும் அதிகாரிகளையும் அதாவது வற்புறுத்தியதாகவும், அது சென்னையிலுடைய அந்த நம்பர்ஸ்க்கு ஒர்க் அவுட் ஆகலை. சென்னையில் ஒரு ரேட் எப்படி, நீங்கள் ஒரு ஒரு திருச்சியிலையோ அப்படி இல்லைன்னா இன்னும் தெற்க போனீங்க அப்படின்னா இன்னும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களையோ கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களையோ ரேட் என்ன? அவங்க உள்ள கிராமப்புறத்தில் அப்படி இல்லைன்னா கடல் சார்ந்த அந்த பகுதிகளில் ஏதாவது பக்கத்தில் ஈஸி மூவ்மெண்ட்டுக்காக கேட்பாங்க. இவங்க இல்லை சென்னையில் தான் பண்ணணும்னு வற்புறுத்திருக்காங்க. அந்த வற்புறுத்தலின் காரணமாக அந்த நம்பர்ஸ் ஒர்க் அவுட் ஆகல. ஏக்கருக்கு எவ்வளோன்னு பேசியிருப்பாங்க இல்லையா, அந்த நம்பர்ஸ் ஒர்க் அவுட் ஆகாத ஒரே காரணத்தினால குஜராத் போயிடுச்சு. ஸோ செமிகண்டக்டர் நிறுவனத்தினுடைய இன்னைக்கு அது அது சிவப்பு களம் கம்பளம் போட்டு வரவேற்கிறது குஜராத் மாநிலம். அங்கே ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது எழுபது கோடி பதினைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதாக இருந்தது, அங்கே போயிடுச்சு.
தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒவ்வொரு வெளிநாட்டு கம்பெனியா வ வந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கத்துல. இன்னொரு பக்கத்துல ஆல்மோஸ்ட் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பக்கம் ஆந்திராவுக்கு போகுது, இன்னொரு பக்கத்துல தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அ அ குஜராத் மாநிலத்துக்கு போகுது அப்படின்னா, அப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு? அப்ப யாருடைய தவறு?
சார் ஒன்றும் இல்லை சார், ஏ ஏத்தர் எனர்ஜின்னு சொல்லி ஒரு நிறுவனம் தன்னுடைய அவங்களோட ஃபர்ஸ்ட் பிளான்ட் வந்து ஒசூரில் போட்டாங்க.
எங்க தவறு?
ஒசூரில் போட்டுட்டு நல்ல ஏத்தர் எனர்ஜினா அந்த ஏத்தர் பைக்ஸ்னு இப்போ இந்த இவி பைக்ஸ் வந்துகிட்டு இருக்கு சார். அந்த இவி பைக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிளான்ட்டை போட்டு ஜே ஜே ஜேன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது பிளான்ட்டோட எக்ஸ்டென்ஷன் கேட்குறாங்க, இங்கே எக்ஸ்டென்ஷன் கொடுக்க மாட்டாங்க. லஞ்சம் ஏன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ கெட்டு பணத்தை கெட்டு அப்படின்னா நான் தரேன் அப்படின்றாங்க. தேவையே இல்லை அப்படின்னா அவங்க தெலுங்கானா போயிட்டாங்க. இப்போ இது நட நடக்குதே, அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஒரு நல்லா போயிட்டு இருக்க நிறுவனத்தை அவன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறான் அப்படின்னா அவன் என்ன சொல்கிறான், நாங்கள் ஆறாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்போம். இந்த நிறுவனம் வந்து இங்கே எங்களுடைய எக்ஸ்டென்ஷன், எங்களுடைய ஒரு மூணு செட் ஆஃப் பிளான்ஸை நாங்கள் இன்னொரு இடம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அங்கே திறந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் வைக்கிறாங்க. அந்த பெட்டிஷனை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு லஞ்சம் கேட்குறாங்க. எனக்கு நீ இவ்வளோ கொடு, நான் உனக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறேன், நல்லா தானே போயிட்டு இருக்கேன், உன்னுடைய வருமானத்தை எனக்கு கொஞ்சம் கொடுன்னு கேட்டிருப்பாங்க. அதை இல்லை இல்லை வேண்டாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி தெலுங்கானா போயிட்டாங்க. இதுதான் உண்மை, இதுதான் தமிழ்நாட்டினுடைய இன்றைய. இதெல்லாம் யார் குற்றம் சாட்டுறா அப்படின்னா எல்லாமே எதிர்கட்சியிலிருந்து அறிக்கைகள் வந்த வண்ணமே இருக்கிறது. அப்போ அந்த அறிக்கையெல்லாம் எடுத்து பார்க்கும்போது எதிர்கட்சி வந்து சும்மா பேச முடியாது சார். சும்மா பேசினா டெஃபமேஷன் போடலாம், போடலாம் இல்லையா? நீங்கள் நான் பேசினா என் மேலே டெஃபமேஷன் போடலாம். நான் எதிர்கட்சியினுடைய அறிக்கையில தான் உங்களுக்கு படிக்கிறேன். எதிர்கட்சி சும்மா தரவுகள் இல்லாமல் அறிக்கை, அங்கேயும் வந்து ஆய்வாளர்கள் இருக்காங்க, அங்கேயும் வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு உங்களுக்கு லீகல் டிபார்ட்மெண்ட்லேருந்து லீகல் கம்ப்ளைண்ட்ஸ் ஃபைல்ஸ் எடுத்து கொடுக்க ஆளுங்க இருக்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு பேசக்கூடிய ஜேர்னலிஸ்ட் இன்னைக்கு பல பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்தினுடைய தரவுகள் அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன். ஏத்தர் எனர்ஜி இங்கு லஞ்சம் கேட்கப்பட்ட ஒரே காரணத்தினால அவங்களுடைய two point O three point O plant two point O three point ஓசூரில் இயங்குது அந்த நிறுவனம். இப்போ அது தெலுங்கானாக்கு போயிருச்சு. அதே மாதிரி அந்த பைக்கில் உள்ள அந்த பேட்டரி இருக்கு இல்லைங்களா, அந்த பேட்டரி இது ஒரு கதை பாருங்க. அமரராஜா பேட்டரிஸ்ன்னு சொல்லி இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய நிறுவனம். இந்தியாவிலேயே பேட்டரி தயாரிப்பில் அவங்க தான் இரண்டாவது பெரிய நிறுவனம். அவங்க வந்து இந்த பைக்கோட பேட்டரிஸ் இன்னும் லாட் அதர் பேட்டரிஸ் நாங்கள் அதற்கான ஒரு நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வர போகிறோம்னு எடப்பாடியார் காலத்தில் ஒரு எம்ஓயு போடுறாங்க. டீலர் சைன் பண்ணல எம்ஓயு, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், நாங்கள் இங்கே தான் நாங்கள் பண்ணுறோம், உங்களுக்காக உங்களுடைய ஒரு நன்மதிப்புக்காக நாங்கள் இங்கே பண்ணுறோம்னு எம்ஓயு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் போடுறாங்க. சரின்னு சொல்லி இவர் இவருடைய ஆட்சி காலம் முடிஞ்சுது. தமிழக மக்கள் இவரை வந்து வேண்டான்றாங்க. அப்போ வேண்டான்னு உடனே நீங்கள் அந்த ஆட்சிக்காரங்கள்ட்ட நீங்கள் என்ன சைன் பண்ணீங்க என்ன எனக்கு தெரியாது, என்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் சைன் பண்ணணும். ஃப்ரெஷ்ஷாக சைன் பண்ணும்போது என்னுடைய ஒரு சில ரெக்விசிட் அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக அங்கேயும் வந்து லஞ்சம் கேட்கப்படுகிறது. அதனால் அவங்க வேண்டவே வேண்டான்னு போயிட்டாங்க. இப்போ இருக்கிற எக்ஸிஸ்டிங் பிளான்டர்ஸ் தான் நடத்திட்டு இருக்காங்க, அவங்க எக்ஸ்டென்ஷனை எங்கேயும் பார்க்கல. அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு. ஸோ இப்படி ப்ரெஷர்ஸ் மேலே மேலே வந்துக்கிட்டே இருக்குது சார். அதே மாதிரி செமாப்னு ஒரு நிறுவனம், எஸ்சிஎம்ஓபி, அது வந்து Singapore based company, fifteen thousand crores invest பண்ண வராங்க தமிழ்நாட்டில். எழுபதாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோஸ், அதுவும் குஜராத்துக்கு தான் முதலீடு. செமி கண்டக்டர்ஸ், மைக்ரான் டெக்னாலஜி நம்ம முதல்ல சொன்ன மாதிரி, அதே மாதிரி வேதாந்தா அண்ட் ஃபாக்ஸ்கான் அவங்களுடைய ஒன்றரை லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு, மைக்ரான் டெக்னாலஜியோட ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபது கோடி இன்வெஸ்ட்மெண்ட், இந்த செமாப்போடைய பதினஞ்சாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட், இது எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து மாறி மாறாக குஜராத்துக்கு போயிருக்கு. ஏறக்குறைய மூன்றரை லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய இந்த மூன்று நிறுவனங்களும் போயிடுச்சு சார். ரெண்டாயிரத்தி முப்பது நாங்கள் ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கனாமியாக மாறுவோம். யார் சொல்கிறார்? ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். இதெல்லாம் இப்படி பண்ணிட்டு தான் அப்புறம் எப்படி மாறும் சார்? ஆலைகள், எம்எஸ்எம்இ ஆலைகள் மட்டும் ஏறக்குறைய ஏழாயிரம் ஆலைகள் இந்த நான் இந்த நான்கரை ஆண்டுகளில் மூடப்பட்டிருக்கு. ஏழாயிரம் ஆலைகள். ஒரு ஆலையில் ஏறக்குறைய, நான் சொல்றது ரஃப்லி ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஒரு கோடி வச்சனா கூட ஏழாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் முடிஞ்சிருச்சு சரி. அதாவது வருமானம் நமக்கு இல்லை, ரெவன்யூ இல்லை. எம்எஸ்எம்இ ஆலைகள் மூடப்பட்டிருக்கிறது காரணம் வெவ்வேறு காரணங்கள். தண்ணி இல்லை, நிலம் சரியாக இல்லை, இது சப்ளை சரியாக இல்லை. நம்ம முதல்ல பேசணும் இல்லையா? ஒரு ஏக்கர் ஒரு ரூபாய் எங்கே ஆந்திராவில். அதே மாதிரி அந்த இடங்கள்ல நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை செட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபேக்ட்ரியை செட் பண்ணதுக்கப்புறம் பதிமூன்றுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் உங்களுடைய இபியில் மானியம் கொடுக்குறாரு ஆந்திரா. யார்? சந்திரபாபு நாயுடு அவர்கள். ஆனால் இங்கே கொடுக்கக்கூடிய முதல்ல நீ மானியத்தில் கொடுக்க வேண்டாம், முதல்ல என்ன சொல்றது, ஒழுங்கான கரண்ட்டை கொடு, பவர் சப்ளையே கொடுக்க மாட்டாங்களா? அதனால் மூடப்பட்ட மாநிலங்கள் திருப்பூரிலும் கொங்கு பெல்ட்டிலும் நிறைய. கொங்கு பெல்ட் ஏறக்குறைய திருப்பூரில் எடப்பாடி அவர்கள் இருக்கும் பொழுது செல்வ செழிப்பாக கொளிச்சிருந்தாங்க. அதுதான் கொங்கு மண்டலத்தினுடைய ராஜாவாக இன்றும் எடப்பாடி அவர்கள் தேர்ந்து கொண்டிருக்கிறார். கொங்கு மண்டலத்தினுடைய அசைக்க முடியாத நாயகனாக இன்னும் இருக்கிறார். அங்கே இருக்கிற எங் எங்கே எப்படியோ கொங்கு அவருக்கு தான், கொங்கு அதிமுகன்றது. ஏன்னா திமுக அந்த நான்கரை ஆண்டுகளில் பண்ண அவலங்கள் அப்படி. ஸோ நீ கரண்டே கொடுக்க மாட்டேன்னா ஏழாயிரம் இதை மூடிட்டு போயிட்டான். ஒரு கோடி ரூபா வருமானம் ரெவன்யூ வச்சார். நீ இன்கம் வேண்டாம், ரெவன்யூ வச்சுக்கோ ஒரு கோடி ரூபா, ஏழாயிரம் கோடி ரெவன்யூ போச்சு இல்லை. அதில் சரிபாதி இல்லை ஒரு முப்பது சதவீதம் எடுத்துக்கிட்டானா கூட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வருமானம் போச்சு இல்லை கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸா. இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கு சார் அந்த ஆட்சியில் அவலம்ன்றது. அதாவது இது வந்து நம்ம பேசுனது இப்போ வந்து இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்ட்ரி மட்டும்தான். இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்ட்ரியில் இவ்வளோ இருக்குது அப்படின்னா இன்னும் சொல்லப்போனால் எத்தனை ஊழல்கள். ஐயா கே கே நேரு அவர்கள் மேலே அலிகேஷன் இருக்குது, எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி. ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏறக்குறைய ஒன்பது அமைச்சர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இடியினுடைய பிடியில் இருக்காங்க, ஒன்பது அமைச்சர்கள். ஸோ அப்படிங்கும் பொழுது இந்த அரசை இதுக்கு மேலேயும் மக்கள் வந்து வச்சு பார்க்க வேணான்ற. சி எடப்பாடியார் அவர்கள் இருக்கும் பொழுது அட்லீஸ்ட் வந்து ஊழல் லஞ்சலாவண்யமாவது இல்லாமல் இருந்தது, மக்கள் பயம் இல்லாமல் வெளியில் சுற்றக்கூடிய ஒரு சூழல் இருந்தது, போலீஸ்காரங்க வந்து மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்த ஒரு சூழல் இருந்தது. இப்போ அது எதுவுமே இல்லை.
அட்லீஸ்ட் நம்ம let's get back to our old glory அப்படின்ற மாதிரி நம்ம நிம்மதியாக வாழ்வதற்கு வகையை ஏற்படுத்தி கொடுத்த இரண்டு வருடங்கள் கொரோனாவிலையும் வந்து ஒரு ஒரு அருமையான ஆட்சி தந்த எடப்பாடியாரை நம்பி அவர்கிட்ட போவோன்ற இது ஒரு சஜஷனாக நான் மக்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். ஆமாம்,
நிறைய விஷயங்கள் அ மக்கள் முன்னாடி வச்சிருக்கீங்க. மக்கள் ஒரு முடிவுக்கு வருவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.